இங்க வீடு இல்லாத ஒரு பொண்ணு குப்பை பறிக்கிட்டு இருக்கிறப்ப குப்பை தொட்டியில நிறைய பணம் இருக்கிறத பாக்குறா. உடனே அதை ஹோமுக்கு எடுத்துட்டு போய் அந்த ஹோம்ல இருக்க இன்சார்ஜ் கிட்ட சொல்லி இன்டர்நெட்ல இந்த மாதிரி பணம் கிடைச்சதா ஆட் போட சொல்றா. அப்பதான் அந்த பணத்தோட ஓனரை கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட அதை திருப்பி கொடுக்க முடியும்னு சொல்றா. அந்த ஹோம்ல இருக்க இன்சார்ஜோ அந்த பணத்தை திருட நினைக்கிறா. நான் அப்புறமா ஆட் போடுறேன், நீ போய் ரெஸ்ட் எடுன்னு அந்த பொண்ணு கிட்ட சொல்றா. ஆனா அந்த பொண்ணோ ஆட் போட்டாதான் இங்க இருந்து போவேன்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறா. ஹோம் இன்சார்ஜோ வேற வழி இல்லாம ஆட் போடுறா. இப்ப அந்த ஆடை பார்த்ததும் பணத்தை தொலைச்சவங்க ரிப்ளை பண்றாங்க. அந்த ஹோமோட இன்சார்ஜோ அந்த ஓனரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஹோமோட இன்சார்ஜோ ஓனர் மாதிரி ஒரு ஆளை செட் பண்ணி அந்த பொண்ணுகிட்ட இருந்து பணத்தை வாங்கலாம்னு நினைக்கிறா. இப்ப அவன் அந்த பொண்ணுகிட்ட போய் பணத்தை கேட்கவும் அவ இதுக்குள்ள எவ்வளவு பணம் இருந்துச்சுன்னு கேக்குறா. அதுக்கு இவன் தப்பா பதில் சொல்லிடுறான். அதனால இவ பணத்தை கொடுக்க முடியாதுன்னு சொல்ல அவன் போலீஸ்க்கு கால் பண்ணி இந்த பணத்தை இவ திருடிட்டான்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துடுறான். இப்ப அங்க வந்த போலீஸ் இந்த பொண்ணை அரெஸ்ட் பண்றாங்க. கரெக்டா அந்த நேரம் பார்த்து அந்த பணத்தை தொலைச்ச ஓனர் அங்க வராரு. அங்க வந்த ஓனரோ நடந்த விஷயம்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஹோமோட இன்சார்ஜ போலீஸ் கிட்ட புடிச்சு கொடுத்துடுறாரு. இந்த பொண்ணு ஏன் பணத்தை குப்பத்தொட்டியில போட்டு போனீங்கன்னு கேட்டா, என்னோட கம்பெனில ஒரு வேலை காலியா இருக்கு, அதுக்கு நேர்மையான ஒரு ஆள் தேவைப்படுச்சு, அதனாலதான் அந்த பணத்தை குப்பத்தொட்டியில போட்டு டெஸ்ட் பண்ணேன்னு சொல்றாரு. அதோட அந்த பொண்ணுக்கு வேலை கொடுக்கன்னு சொல்லவும் ஆனா அந்த பொண்ணு வேலையெல்லாம் வேணாம்னு சொல்லிடுறா. அடுத்தது அவர் பணம் கொடுக்க போறப்ப அந்த பணம் தனக்கு வேணாம், இந்த ஹோம்ல இருக்கவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை பண்ணுங்கன்னு சொல்றா. இப்ப அந்த ஓனரோ அந்த ஹோமை புதுப்பிச்சு கொடுக்கறாரு.